எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீர் ஐயா, என் ஏசையா. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. ஹல்லேலூயா. உன்னோடு போராடினவர்களை தேடி காணாதிருப்பாய். உன்னோடு யுத்தம் பண்ணின மனிதர்கள் ஒன்றும் இல்லாமல் இல்பொருளாவார்கள். ஹல்லேலூயா. உங்களோடு போராடி நடக்கிற பிரச்சனைகள் வருட கணக்கா, மாத கணக்கா, நாட்கணக்காய் போராடின மனிதர்கள், போராடுகிற பிரச்சனைகள். ஹல்லேலூயா. அது மாத்திரம் உங்களோடு யுத்தம் பண்ணின மனுஷர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களோட யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா மனுஷர்கள்? உங்களோடு போராடிட்டு இருக்காங்களா? நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் அமைதியாக இருந்து தாங்கி சகிச்சு பொறுத்து வந்தீங்க. ஆனாலும் இந்த காலை வலியும் அழுது கொண்டு இருக்கலாம். ஐயோ, போராடிக்கிட்டே இருக்குது அந்த பிரச்சனை, போராடிக்கிட்டே இருக்கிறான் இந்த மனுஷி, இந்த மனுஷி போராட்டமாக இருக்குது என் வாழ்க்கை. என்னைக்கு தான் ஒரு விடிய காலம் வரும்? என்னைக்கு தான் அந்த பிரச்சனைக்கு முடிவு வரும்? என்னால் எனக்கு போராட்டம் தானா? ஹல்லேலூயா. உங்களுடைய போராட்டத்துக்கு கர்த்தர் முடிவு உண்டாக்குவார். நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் போராடின அந்த பிரச்சனைகளை நீங்கள் தேடி காண மாட்டீங்க. உங்களுடைய யுத்தம் பண்ணின மனுஷர்களை ஒன்றுமில்லை பொருளை போவார்கள். அதில் எதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். ஆமான்னு தான் அநேக நேரம் உங்களுக்கு நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். ஆமான்னு பாருங்க, போராடிக்கிட்டே கிடக்குறான். மொர்தெகாய் எப்படியாவது அழிக்கணும், எப்படியாவது யூத குலத்தை அழிக்கணும்னு சொல்லி போராடிக்கிட்டு கிடக்குறான். அல்லேலூயா. யுத்தம் பண்ணுறான் பாருங்க. ராஜாட்ட பேசி சட்டமே போட்டுட்டான். இந்த ஒரு கூட்டம் மக்களை யூதா குலத்தை அழிக்கணும்னு சொல்லி சட்டம் போட்டான். அல்லேலூயா. ஆனால் வார்த்தையின்படி போராடின ஆமான அவங்க தேடியும் காணலை பாருங்க. யுத்தம் பண்ணின அந்த ஆமான கர்த்தர் ஒன்றுல இல்பொருளாக்கி போட்டுட்டார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் போராடி இருக்கிற மனிதர்கள் நீங்கள் காண மாட்டீங்க. உங்கள் வேலை ஸ்தலங்களில், உங்கள் வியாபார ஸ்தலங்களில் ஹல்லே போராடிக்கிட்டு இருக்கீங்களா? போராட்டத்துக்கு முடிவே இல்லையா? இந்த மனுஷன் நியாயந்திருக்க மாட்டீரா? இந்த மனுஷன் இவ்வளோ தூரம் என்னை பேசுகிறானே, ஏசுறானே, போராடுறானே, ஒரு காரியமும் செய்ய விட மாட்டேக்கானே அப்படின்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கீங்களா? உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நிறைய ஆமான் எழுப்பிட்டாங்களா? போராடுகிற பிரச்சனை எழுப்பிக்கிட்டா? போராடுற மனிதர் எழுப்பிட்டாங்களா?
நீங்கள் சோர்ந்து போய் அழுது கொண்டு இருக்கிறீங்களா? இந்த வார்த்தை உங்களோடு கூட இடைப்படுகிறது. அல்லேலூயா. உன்னோடு போராடினவர்களை நீ தேடி காணாதிருப்பாய். உன்னோடு யுத்தம் பண்ணி ஒன்றுமில்லை இல்பொருளாய் போவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சில சில சத்துருக்களை கர்த்தர் வச்சிருப்பார். ஏன்னா உங்களுடைய உயர்வை பார்ப்பதற்கு வச்சிருப்பார். சத்துரு மத்திர பந்தி வைப்பதற்காக வைப்பார். சில சத்துருக்களை அல்லேலூயா கர்த்தர் என்ன செஞ்சிருவார்? காணாமலே ஆக்கிடுவார், இல்பொருள் ஆக்கிடுவார் பாருங்க. அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரங்க சொன்னாங்க, ஒரு குடும்பத்தை இன்னொரு குடும்பம் பாருங்க மந்திரவாதம் பண்ணி மிகவும் ஒடுக்குனாங்களாம். கண்ணீர் வடித்தார்கள். பிள்ளைகள் வாழ முடியலை, பிள்ளை திருமணம் நடக்க மாட்டேக்கு, மந்திரவாதம் ஒவ்வொரு நாளும் மந்திரவாதம் பாருங்க. ஒவ்வொரு நாளும் போராடுறாங்க அந்த மனிதர்கள். ஒவ்வொரு நாளும் என்ன செய்றாங்க? பிசாசுகள் அழிப்பு யுத்தம் பண்ணாங்களாம். இந்த குடும்பத்தார் பாருங்க மிகவும் கண் கலங்கி அந்த ஊழியக்காரங்கிட்ட செபிக்க வந்திருக்கிறாங்க. அவங்களும் செபித்து செபித்து பாருங்க. அல்லேலூயா. வருட கணக்காக அவங்களும் செபிக்கிறாங்க. ஆனால் அந்த குடும்பம் மேற்கொள்ள முடியாதபடி பாருங்க, அந்த பொல்லாத மனிதர்களுக்கு நிறைய பணம் பணம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாருங்க அந்த குடும்பத்தை எப்படியாவது அழிச்சிடணும், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடணும், காணாமல் ஆக்கிடணும், அந்த இடத்துல இல்லாமல் ஆக்கிடணும்னு சொல்லி என்ன செஞ்சாங்களாம்? போராடினாங்களாம். ஹல்லேலூயா. ஆனால் அன்னைக்கு ஆவியில சொன்னாராம், இனி ஹல்லேலூயா அந்த வார்த்தையின்படி இந்த பிள்ளைகளோடு கூட போராடினவர்களை இனி நான் அவங்க காண மாட்டாங்க. அவங்க காணக்கூடாதுன்னு சொல்லி மந்திரவாதம் பண்ணுறாங்க. இவங்க ஒன்று இல்லாமல் ஒன்றில் அவங்க மந்திரவாதம் பண்ணுறாங்க. இனி இந்த வார்த்தையின்படி அவங்கள காணாமடி காணாமல் இருக்கும்படியாய், அந்த யுத்தம் பண்ணின மனிதர்கள் ஒன்றுமில்லையில் பொருளை போகும்படியாய் நான் செய்ய போகிறேன். அதனால் பண்ணப்படுற மந்திரவாதங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால அனுப்பப்பட்ட இடத்துக்கு திரும்பி போன்னு சொல்லி செவின்னு சொன்னாராம். ஹல்லேலூயா. ஏன்னா அவங்க பாருங்க வரங்கள் பெற்றவங்க, வல்லமை பெற்றவங்க, பாரத்தோடு இந்த குடும்பத்துக்காக செபித்து இனி அனுப்பப்பட்ட ஆவிகள் இந்த குடும்பத்தை தொடக்கூடாது, இனி இந்த அனுப்பப்பட்ட இந்த ஆவிகள் எல்லாம் அனுப்பப்பட்ட இடத்துக்கு போ என்று சொல்லி செபித்தார்களாம். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார் பாருங்க, அப்படியே ஆயிற்று. அந்த முழு குடும்பம் கர்த்தர் என்ன செஞ்சார்? வேறு அறுத்து போட்டுட்டார். இன்னைக்கு ஒருவேளை உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்ணி போராடிட்டு நடக்கிறாங்களா?
உங்களை காணக்கூடாது, அந்த இடத்துல இருக்கக்கூடாது, இதில் அவங்க வியாபாரம் பண்ணக்கூடாது, பிள்ளைகள் திருமணம் நடக்கூடாது, இந்த இடத்துல அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மந்திரவாதம் பண்ணுறாங்களா? அவங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களா? யுத்தம் பண்ணுறாங்களா? இந்த யுத்தம் கர்த்தருடையது. இந்த யுத்தம் கர்த்தருடையது. நிறைய நேரங்களில் கர்த்தர் இந்த வார்த்தையை எனக்கு சொல்ல சொல்லுவார். இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது எனக்கு ஒரு பயம் வரும் பாருங்க. ஏன்னு சொன்னால், போராடி தேடி காணாத சொன்னால் கஷ்டம். ஹல்லேலூயா. யுத்தம் பண்ண ஒன்றும் இல்பொருளை போன்னு சொன்னால் கஷ்டம். நல்ல வார்த்தையை சொல்ல மாட்டேன், மிகவும் பயப்படுவேன். எசப்பா அவங்க பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், அவங்க பேசினா பேசிட்டு போட்டோம், ஆனால் இல்பொருளை பேரக்கூடாதுப்பா, தேடி காணாது போன்னு சொல்கிற வார்த்தையின்படி பேரக்கூடாதேன்னு சொல்லி கே சொல்லுவான். ஆண்டு சொல்லு வார்த்தை சொல்லு அப்படிம்பார். அல்ல நிறைய நேரங்களில் பாருங்க, இந்த வார்த்தையை சொல்லி தான் நான் ஜெயம் எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட நீங்கள் போராடி நடக்கிற பிரச்சனையை நீ காண மாட்டீங்க, போராடி நடக்கிற மனிதர்களை நீ காண மாட்டீங்க. ஹல்லேலூயா. உங்களுடைய யுத்தம் பண்ணுற மனிதர்கள் இனி ஒன்றுமுறை இல்பொருளை போவார்கள். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும், இயேசுவே உம்முடைய அக்கினி இறங்கட்டும். ஏசப்பா உம்முடைய பிள்ளைகள் காலை வேளையில் போராடி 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 ஒவ்வொரு நாளும் போராடி ஒவ்வொரு மாதம் போராடி போராடி அழுது கொண்டு இருக்காங்க, ஜெயம் எடுக்க முடியாது. அப்படி இந்த நாளில் இந்த வார்த்தையின்படி ஜெயத்தை எடுத்துக்கொள்வார்களாக. லோடு போராடின மனிதர்களை தேடி காணக்கூடாது. யுத்தம் பண்ண மனிதர் ஒன்றில் போகட்டும் ஏசப்பா. ஜெபிக்க வார்த்தையை நாங்கள் அனுப்பி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், உங்கள் பிள்ளைகளை ஸ்திரப்படுத்தும் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி தேடி காணக்கூடாது அந்த பிரச்சனையை. இனி யுத்தம் பண்ண மனிதர் ஒன்று இல்பொருளை போகட்டும். அதிசயம் செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தும், செழிப்பை கட்டளையிடும், ஆசீர்வாதம். இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் போகிற வர இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் என்று நான் ஜெபி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.